மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணுமா வேணாமா? தலைவர் கண்ட கனவு லட்சியத்தை வெல்லணுமா வேணாமா? லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு நேர்மையான ஆட்சி வரணுமா வேணாமா? இளைஞர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்களுக்கு அனைவருக்கும் சமமாக வேலை வாய்ப்பு வேணுமா வேண்டாமா? டாஸ்மாக் இல்லாத தமிழ்நாடு, போதை இல்லாத தமிழ்நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழ்நாடு, அனைவருக்கும் சமமான வாழ்வுரிமையை ஏற்படுத்துவது, விவசாயிகள் வாழ்ந்ததாக சரித்திரம், நெசவாளர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் என்று எல்லா தலைவர் என்னென்ன சொல்லுமோ எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லிட்டு தான் போயிருக்கார். இனி அவர் சொல்ல வேண்டியது ஒண்ணும் இல்ல, எல்லாமே மக்களுக்காக நமக்காக சொல்லிட்டு போயிருக்காரு. நம்மளுடைய வேலை ஒண்ணுதான், அவர் சொல்லிட்டு போனதை எல்லாருமா ஒன்னா சேர்ந்து வென்றெடுப்போம். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக மாற்றுவோம். அதனால நிச்சயம் இந்த வாட்டி மாபெரும் வெற்றி மக்களுக்காக பெறுவோம். நிச்சயம் இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம் நான் உறுதியா சொல்றேன். இங்க நான் வந்து திருப்பத்தூருக்கு இன்னைக்கு வந்திருக்கேன். சின்ன வயசுல இருந்து இங்க ஆம்பூர்ல தான் நாங்க பிறந்து வளர்ந்தது எல்லாம் எங்க சொந்த ஊரு திருப்பத்தூருக்கு எத்தனையோ வாட்டி நாங்க வந்திருக்கோம், உங்க எல்லாருக்கும் தெரியும். மாவட்ட செயலாளர் ஹரி ஊருக்கு போயிட்டு தான் இப்ப வரோம். இந்த சரவண, நம்ம ஆஞ்சி எல்லாரும், இந்த பாயே எல்லாம் தான் இருக்காங்க எல்லாருமே. அதனால உங்க எல்லாருக்குமே நல்லது இந்த முறை நடக்கும். இங்க என்னெல்லாம் பிரச்சனை வெங்காலபுரத்துல அப்படின்னு மக்கள் என்கிட்ட சொல்றாங்க. சிலதை மட்டும் உங்களுக்கு படிக்கிறேன். இங்க கிராமத்துல நீண்ட நாள் கோரிக்கை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றணும். இது வரைக்கும் அது நடக்கல. உறுதியாக நாம ஜெயிச்சு வரும்போது செய்வோம். அதே மாதிரி இங்க ஊராட்சி அலுவலகம் செல்லும் பானடி மான் பாதையாக உள்ளது. அதையில வந்து சாலை அமைச்சு விரைவு சாலையை அமைச்சு தரணும்னு கேக்குறீங்க. ஐடி விங்ல வந்து செயலாளர் துணைத் தலைவர் இருந்த போது முயற்சிகள் சின்ராஸ் தெருவில் அமைத்து கொடுத்தாங்க. ஆழ்துளை கிணறு, அந்த ஆழ்துளை கிணறு இன்னைக்கு சரியா இல்லை, மக்கள் தண்ணிக்கு கஷ்டப்படுறீங்க. ஒன்னு நிச்சயமாக தேர்தல் முடிந்தவுடன் இது எல்லாம் சரி செய்வோம். அதே மாதிரி ரேஷன் கடையில வந்து முதல்ல மேம்பாலம் வரை கத கழிவு நீர் கால்வாய் இல்லாதது, ரேஷன் கடை இங்க இல்லை. சாலையில செல்லும் கழிவு நீரால் வந்து சுகாதார சீர்கேடு மிகவும் அதிகமாக இருக்கிறது. எனவே பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்ற மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையின் கவனத்தில் கொள்வோம். முக்கியமாக சிறுமிகள் பயிலும் வெங்காலபுரம் அரசு பள்ளியில கழிப்பிட வசதி கூட இல்லாத ஒரு நிலைமை இங்கு இருக்கிறது. அதை எல்லாம் சரி செய்து நிச்சயமாக நமது கிராமத்துல எல்லா வசதிகளும் ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி இங்க சா ஒவ்வொரு மற்ற பள்ளி பாம்பாறு பாலம் கட்டாயம் அமைத்து தர வேண்டும். பாம்பா முதல் புதூர் நாடு அது வரைக்கும் இருக்கின்ற சாலை அமைத்து நல்லபடியாக தரமான சாலையை அமைக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை நம்ம மக்கள் வச்சிருக்கீங்க. இது வந்து கார்த்திக் செல்வன் ஹரி அவர்கள் கொடுத்தது. நான் என்ன சொல்றேன், இது தேர்தல் நேரம் இல்லை, உங்க எல்லாருக்கும் நான் அது கவனமா சொல்றேன். இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு. மீண்டும் உங்க அத்தனை பேரையும் நான் சந்திக்க வருவேன். மகத்தான கூட்டணியோடு வருவேன், மகத்தான வேட்பாளரோடு வருவோம். வெற்றி பெற்று உங்கள் கோரிக்கைகள் அத்தனையும் நிச்சயமாக நாம நிறைவேற்றுவோம் என்று தலைவர் வந்து நமக்கு சொன்னது போல உறுதியாக உங்களுக்கு துணை நிற்போம் என்று கூறிக்கொள்கிறேன். எனவே நீங்கள் அனைவரும் சேர்ந்து தலைவர் அவர்கள் கனவு லட்சியத்தை வென்றெடுக்க நீங்கள் முரசுக்கு நம்ம வேட்பாளர் இங்க யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு தரணும். தருவீங்க இல்லையா? தலைவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு நம்ம கிட்ட? தலைவர் நம்ம கூட தான் இருக்காரு. நான் வந்து கருடனா வந்து உங்களை காப்பாற்றுவேன்னு சொன்னார். அப்பயே அவர் மறைந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கருடரா நம்ம கூட வந்து தான் இருக்கிறார். கரண்ட் போயிடுச்சு அங்க திருப்பத்தூர்ல. வேணும்னே இந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, இருட்டு. நான் லைட்டை போட்டு பேசினேன். அப்ப நான் சொன்ன கூட்டத்தை பார்த்து எல்லாம் கேப்டன் கேப்டன் கத்துங்கன்னு, எல்லாம் கேப்டன் கேப்டன் தானே லைட் எரியுது. அதான் சொல்றேன், அவர் எங்க போல நம்ம கூட தான் இருக்காரு, தெய்வமா இருக்காரு, நம்மள வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. இதான் உண்மை. எல்லாரும் கேப்டன் கோயிலுக்கு வந்தீங்களா நீங்களா? இல்ல கேப்டன் ஆலயத்துக்கு நீங்க வந்தீங்களா சென்னைக்கு? வராதவங்க கை தூக்குங்க. வராதவர்கள் மட்டும் கை தூக்குங்க. சில பெண்கள், சில ஆண்கள். ஒன்னும் ரொம்ப தூரம் இல்ல, திருப்பத்தூர்ல இருந்து சென்னைக்கு ஒரு மூணு நாலு மணி நேரம் தான். சரிங்களா? மாவட்ட செயலாளர் சொல்லிட்டு போற, யாரெல்லாம் வரலையோ வாங்க. கேப்டன்ட்டு அவ்வளவு கோரிக்கை வைக்கிறது ஜனம் எல்லாம் நடக்குது. படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை, மாசமா இருக்கிறவங்களுக்கு குழந்தை, இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏகப்பட்ட, அவங்க சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. வேண்டுதல் வச்சுட்டு போனோமா எனக்கு நடந்துருச்சுமா அப்படின்னு அவங்க எல்லாம் வந்து அன்னதானம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதரா புனிதரா வாழ்ந்தவர் இன்னைக்கு தெய்வம் ஆயிட்டார். இன்னைக்கு யாருக்குமே வந்து ரதம் தேரெல்லாம் பரிசு கொடுத்தது கிடையாது. ஆனா இலங்கையில இருந்து தமிழ் மக்கள் நம்ம தலைவருக்காக ஒரு தேரை பரிசளித்திருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல எத்தனையோ ராஜாக்கள் ஆட்சி பண்ணாங்க, எத்தனையோ முதலமைச்சர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. யாருக்குமே தேர பரிசா யார் மக்கள் கொடுத்ததே கிடையாது. ஆனா அந்த சரித்திரத்தை படைத்தது நம்ம கேப்டன் மட்டும்தான். அதுவும் இலங்கையில் இருக்கும் தமிழர்கள் கேப்டனுக்காக தேர செஞ்சு நம்ம தலைமை அலுவலகத்துக்கு அனுப்புனாங்க. மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களை சந்திக்க நம்ம தலைவர் புறப்பட்டுட்டார்.
நம்ம தலைவர் வர்றார், எல்லா ஊருக்கும் வர்றார். அதனால நிச்சயமாக ஒரு மாற்றம் நிச்சயம் மக்களுக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நீங்க எல்லாம் நம்பி சிறப்பாக எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒரு மாற்றத்தை தரணும். இந்த ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு தலைவர் பிறந்த நாள், வறுமை ஒழிப்பு தினம். கட்சி சார்பா மக்களுக்கு இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு என்று உதவிகள் செய்யுங்க. செப்டம்பர் பதினான்கு நம்ம கட்சி நாள். டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டனின் இரண்டாவது குரு பூஜை நம்ம தலைமை கழகத்திலே நடக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல மாபெரும் மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த மாநாடு மக்களுக்கான மாநாடு, தமிழக மக்களின் எதிர்காலத்தை மாற்ற போகும் உறுதியாக மாற்றும் ஒரு மாநாடாக அமையணும். அந்த மாநாட்டிற்கு நீங்க எல்லாரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் வருவீங்கல்ல கடலூர் மாநாடுக்கு? தலைவர் தான் சரித்திரம் படைச்சார் மதுரையில. அந்த சரித்திரத்தை நாம் முறியடிப்போம், சரியா? மக்கள் தலைவர், மக்களுக்கான தலைவர், மக்களுக்காகவே வாழ்ந்தவர் நிச்சயம் மாற்றத்தை தருவார் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றேன். சின்ன கேப்டனை பார்க்கணுமா? இல்ல, இப்ப திருப்பத்தூர் வரைக்கும் கூட தான் வந்தாரு. நாளைக்கு வந்து நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு ஞாபகம் வருது. நாளைக்கு கேப்டன் பிரபாகரன் படம் இரண்டாவது முறையாக கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ். தமிழ்நாடு முழுக்க ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கான ஆடியோ லான்ச் வந்து நாளைக்கு சென்னையில நடக்குது. அந்த விழாவில தம்பி கலந்துக்கணும்னு அந்த ப்ரொடியூசரு, நம்ம செல்வமணி டைரக்டரு எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. அதனால தம்பி இப்ப கிளம்பி சென்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மீண்டும் வந்துருவாரு, சரிங்களா? இன்னைக்கு இப்ப இப்பதான் கிளம்பிட்டாரு. அதனால நெக்ஸ்ட் டைம் நிச்சயம் வருவார், உங்களை சந்திப்பார். அத்தனை பேருக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கிற வரை உங்களுக்கு துணை நிற்போம் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லி, எல்லாருக்கும் இன்னும் ரெண்டு மூணு இடம் போகணும். இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே நமது முரசு வெற்றி முரசாக மொழிக்கணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறுகிறேன். இங்க கார்த்திக் செல்வன் ஒன்றிய செயலாளர், I T wing D S A சுகுவா சுகரா சுகர் சுகுர் சுகர். ஏன்னா எனக்கு வந்து சுகர்னு எழுதி கொடுத்த மாதிரி இருக்குது. உண்மையிலேயே அவர் இனிமையானவர். யாருப்பா அவருக்கு வாங்கிங்கவா சுகூர் இங்க வேமா இவர் தானா? வணக்கம் வணக்கம், ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து இனிமையானவராகவே என்னைக்கு இருக்கணும். ஐடி விங்குக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். என் என் தாய் குலங்களுக்கு நன்றியை சொல்கிறேன். எனவே உங்கள் அத்தனை பேரிடமே நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. தேர்தலுக்கு வரும்போது ரொம்ப நேரம் பேசுறேன். எனவே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கலை இலக்கிய அணிக்கும் என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லாருக்கும், ஈவன் காவல்துறைக்கும் கூட நன்றிகளை தெரிவித்துவிட்டு இங்கிருந்து செல்கிறேன். நன்றி, வணக்கம்.